ஹாய் வணக்கம். இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பென் ஸ்டோக்ஸ் தலைமையிலான இங்கிலாந்து அணி இந்தியாவில் நடந்துட்டு வர 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல பங்கேற்று விளையாடிட்டு வராங்க. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடர் அங்கமா இந்த தொடர் நடக்கிறதுனால ரெண்டு அணிகளுக்குமே இது முக்கியத்துவம் வாய்ந்த தொடரா பார்க்கப்படுது. அந்த வகையில இப்ப முதல் 2 டெஸ்ட் போட்டி முடிவடைஞ்சிருக்கு. இதுல முதல் போட்டியில இங்கிலாந்தும் ரெண்டாவது போட்டியில இந்தியாவும் வின் பண்ணி தொடர 1-1 சமன் செஞ்சிருக்காங்க. சோ இப்ப மூணாவது டெஸ்ட் போட்டி வர பிப்ரவரி 15ஆம் தேதி ராஜ்கோட் நகரில் நடக்க போகுது. சோ இப்ப ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சதும் இங்கிலாந்து அணி மொத்தமா இந்தியால இருந்து புறப்பட்டு இப்ப அபுதாபிக்கு போயிருக்காங்க. இப்ப ஏன் வந்து இங்கிலாந்து வீரர்கள் அபுதாபிக்கு தொடரோட பாதியிலேயே போயிருக்காங்கன்ற கேள்வி எழுந்திருக்கு. சோ இப்ப இந்த நிலையில அதுக்கு பதில் அளிக்கிற வகையில ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி நிறைவடைஞ்ச ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு பின்னாடி அடுத்து மூணாவது டெஸ்ட் போட்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 10 நாட்கள் இடைவெளி இருக்கிறதுனால இங்கிலாந்து கிரிக்கெட் வீரர்கள் அபுதாபிக்கு போய் அங்க பயிற்சியில ஈடுபட்டு வராங்க. அங்க பயிற்சி மட்டும் இல்லாம புத்துணர்ச்சி வகுப்புகள்லயும் அவங்க பங்கேற்க போறதா சொல்லப்படுது. அங்க பயிற்சி முகாம் முடிவடைஞ்ச பிறகு இந்தியாவுக்கு மீண்டும் திரும்பி இங்கிலாந்து அணி மிச்சம் இருக்கிற 3 டெஸ்ட் போட்டிகளை விளையாட போறாங்க. ஆல்ரெடி இந்த தொடர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இங்கிலாந்து வீரர்கள் அபுதாபியில தான் போய் பயிற்சியில ஈடுபட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. சோ மக்களை, இங்கிலாந்து அணி அபுதாபியில நல்ல பயிற்சியை மேற்கொண்டு புது டாக்டிக்ஸோட இந்திய அணியை வீழ்த்த மூணாவது டெஸ்ட் போட்டியில களமிறங்க போறாங்கன்னு சொல்லப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.